அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவில் வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில், அதாவது நம்ம பேச்சு வழக்கில் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் தொடர்ந்து நம்ம பதிவில் பார்த்துட்டு இருக்கோம். இந்த பழமொழிகள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை நமக்கு பொக்கிஷமாக பழமொழி வாயிலாக கொடுத்துருக்காங்க. அதையும் தாண்டி நிறைய நல்ல விஷயங்களும் வந்து அவங்க நம்ம ஃபாலோ பண்ணணும் டெய்லி லைஃப்லன்றதுக்காகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம பதிவில் கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ சில விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணுறோம், சில விஷயங்களை வந்து மறந்துடுறோம் இல்லையா? ஸோ அந்த மறந்த விஷயங்களை வந்து ஞாபகப்படுத்தக்கூடிய வகையிலையும் யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அது ஒரு தெளிவான ஒரு புரிதலுக்காகவும் நான் வந்து இப்போ நம்மளுடைய பதிவில் நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்மளுடைய சேனல், இந்த ALLISWELL channel வந்து பார்க்கலன்னா போய் பாருங்கள். தொடர்ந்து நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எவ்வளோ விஷயங்கள் ஷேர் பண்ணுறோம், இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணக்கூடிய ஒரு நல்ல பழக்கத்தை எப்போவுமே வச்சுக்கணும். அது இந்த வீடியோவுக்கு மட்டும் இல்லை, எல்லா வீடியோவுக்கும் தான் நான் சொல்கிறது. ஸோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப நன்றி. உங்களுடைய ஆதரவு வந்து தொடர்ந்து நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு பழமொழி தான். இது கிராமத்தில் அடிக்கடி வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு பழமொழி. இந்த பழமொழி என்னன்னா, அதாவது ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டியதாம். ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டியதாம். இது என்ன ஸ்லாங்ல சொல்லுவாங்க அப்படின்னா, ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிர ஊர் பிடாரியை வந்து விரட்டின கதையா இருக்கு, அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இதுல இந்த பிடாரி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த பிடாரின்றது வந்து கொற்றவையின் அம்சம். கொற்றவையின் அம்சம் தான் இந்த பிடாரி. அப்போ கொற்றவைனா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி எது? தமிழ் இனம், தமிழ் மக்கள் இருக்காங்க இல்லையா? ஸோ இந்த தமிழர்களுக்கு வந்து ஒரு போர் தெய்வமாகவும் ஒரு தைரியத்தையும் ஒரு வெற்றியையும் தரக்கூடிய தெய்வமாகவும் இருந்தது தான் இந்த கொற்றவை. நம்ம மறந்த, அதாவது தமிழர்கள் மறந்த ஒரு ஒரு தாய் தெய்வம் அப்படின்னு சொன்னா அது கொற்றவை தான். இப்போ இது வந்து பார்வதியின் அம்சமாக இருக்கக்கூடிய இந்த கொற்றவை பாலை நிலத்துக்குரிய தெய்வமாகவும் இருந்ததாக நம்ம இலக்கியங்கள்ல இருந்து தெரிஞ்சுக்க முடியுது. இதுக்கு தான் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம படிக்கணும். படிக்கும்போது நம்மளே மறந்த நம்மளுடைய இனத்துக்கு என்னென்ன பெருமை இருந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்மளுடைய கலாச்சாரம், பண்பாடு இதெல்லாம் வந்து நிறைய நம்ம படிக்கும்போது தான் நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். நம்ம குழந்தைங்களுக்கும் அதை சொல்லித்தரலாம். ஸோ இந்த கொற்றவையை பொறுத்த வரைக்கும் இதுதான். இது வந்து இதனுடைய அம்சம் தான் இந்த பிடாரின்னு சொன்னோம் இல்லையா? பிடாரின்றது வந்து கிராமத்து, அதாவது கிராம தேவதை அப்படின்னு சொல்லுவாங்க. கிராமத்துல வந்து வணங்கக்கூடிய எல்லை தெய்வம். அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு அடங்காத, யாருக்கும் அஞ்சாத, ஒரு உக்கிரமா இருக்கக்கூடியது, அதாவது காளி அம்சம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது அந்த மாதிரி அவங்க தான் வந்து பிடாரி. ஆஹ் தமிழ்ல, அதாவது நம்ம தமிழ்நாட்டுல வந்து நிறைய கிராமங்கள்ல இருக்கக்கூடிய கோயில்கள்லையும் இந்த பிடாரிக்கான கோயில்கள் வந்து இருக்கு. அதாவது பகைவர்களை வந்து அடித்து விரட்டக்கூடியது. அதாவது இந்த பிடாரம் அப்படின்னாலே அதான் சொல்லுவாங்க, பகைவர்களை அடித்து விரட்டக்கூடியது. அதே மாதிரி துர்சக்தி வந்து அங்க அந்த எல்லைக்குள்ள வராம அதையும் வந்து காக்கக்கூடியவள். அது மட்டும் இல்ல, ஒரு கருவை காக்கக்கூடிய கருக்காத்தம்மனாகவும் பெண்கள் வந்து வழிபடுறாங்க. ஸோ இந்த பிடாரி அப்படிங்கிற இந்த தெய்வத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அதாவது கொற்றவையின் அம்சம் பிடாரி. ஸோ இந்த ஆஹ் அதாவது இந்த ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டியதாம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப இது வந்து அதாவது அங்க இருக்கக்கூடிய அந்த ஊர் ஊர்ல வந்து அந்த எல்லை காக்கக்கூடிய அந்த அம்பாள், அந்த பிடாரி. ஸோ இதுக்கு வந்து இந்த வில்லு பாட்டுலலாம் ஊர் சைடு ஒரு கதை மாதிரி சொல்லுவாங்க. அந்த பிடாரி வந்து எப்படி உருவானாங்க, அந்த உருவான ஒரு வரலாறு, அதுல இருந்து ஒரு சின்ன கதையா அவங்க சொன்னதுல இருந்து நான் சொல்றேன். அதாவது என்ன அப்படின்னா, இப்போ வந்து சிவனும் பார்வதியும் அவங்க வந்து எதேச்சையா ஒரு விளையாட்டு நேரத்துல அந்த மாதிரி சொல்லலாம். இப்போ பார்வதி தேவி வந்து சிவனுடைய அந்த கண்ணை வந்து மூடுனதாகவும், இப்போ நம்ம அந்த கண்ணாமூச்சி விளையாடுறோம்ல, அந்த மாதிரி கண்ணை வந்து எதேச்சையாக மூடும்போது என்ன ஆகும், அதாவது இந்த உலகமே இருண்டுரும் இல்லையா? ஸோ அவருக்கு வந்து சிவனுக்கு வந்து அதிகமான கோபம் வந்ததாகவும், அந்த கோபத்துல வந்து பார்வதி தேவி வந்து சாபம் கொடுத்ததாரு. எப்படின்னா, நாகலோகத்துல, அதாவது என்ன சொல்றது, பாதாள லோகத்துல இருக்கக்கூடிய நாகக்கண்ணியின் வயிற்றுல போய் நீ பிறக்கணும் அப்படின்னு வந்து சாபம் கொடுத்துட்றாரு. அது மட்டும் இல்ல, அவருக்கு வந்து அந்த கோபம் வந்து அதோட தீரல. அப்ப மறுபடியும் என்ன பண்றாரு, பார்வதி தேவியை எட்டு துண்டுகளாக, அதாவது கூறு போட்டு அதை வந்து நாகக்கண்ணி கையில வந்து கொடுத்துட்றாராம். அப்ப நாகக்கண்ணி வந்து அது போட்ட அந்த முட்டைகளோட சேர்த்து இந்த எட்டு துண்டுகளையும் வச்சு அடகாக்குது. அப்போ ஒரு ஆடி ஆடி மாசத்துல வரக்கூடிய ஒரு செவ்வாய்க்கிழமையில ராகு காலத்துல இந்த எட்டு துண்டுகளும் அஷ்டகாளிகளாக, அட்டகாளிகள்னு சொல்றோம் இல்லையா, அஷ்டகாளிகளாக பயங்கரமா அவங்க வந்து அவதரிக்காங்க. அதுல அந்த மூணாவது பிடாரி, அதாவது இந்த முப்பிடாரி, முப்பிடாதின்னு நம்ம இப்ப சொல்றோம் இல்லையா, அந்த தெய்வமாகவும், அதே மாதிரி வந்து லோகத்தை காக்கக்கூடிய திரிபுர சுந்தரியாகவும் வந்து இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து அந்த கதையில வந்து சொல்லுவாங்க. யூஸ்வலாவே வந்து கோயில்ல இந்த வில்லுப்பாட்டெல்லாம் இருக்கும்போது அந்த கோயில்ல இருக்கக்கூடிய அம்பாளை பொறுத்து அதையே வந்து ஒரு கதையா சொல்லுவாங்க. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜில அதெல்லாம் நம்ம வந்து அந்த வில்லுப்பாட்டு அதெல்லாம் வந்து எல் நிறைய கலைகள் அழிஞ்சிருச்சு. ஸோ இதெல்லாம் திரும்ப கொண்டு வரும்போது, ஏன்னா அப்போ இருக்கக்கூடிய அந்த பொழுதுபோக்கு நிறைய விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க, ஒவ்வொரு தெய்வத்தோட வரலாறையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆஹ் அதனாலதான் அதை வந்து திரும்பவும் கொண்டு வந்தா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், எல்லாரும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து இந்த பிடாரி உருவான அந்த வரலாறுல இருந்து ஒரு சின்ன பதிவு. இப்போ இதுபடி இந்த ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டியதாம். அப்போ இந்த பிடாரின்றது வந்து தெய்வம் தானே, அது எல்லையில இருக்கக்கூடிய தெய்வம். அதை வந்து வெளியில இருந்து வர வரக்கூடிய இன்னொரு பிடாரி, அதாவது இன்னொரு தெய்வம் வந்து அதை விரட்டி விட்டுருமா?
அப்போ இது வந்து அதுக்காக உருவானது இல்லை, இது எதுக்காக உருவானது அப்படிங்கறத பார்க்கும்போது, இப்போ ஒண்ட வந்த பிடாரி நம்ம சொல்லும்போது என்ன அப்படின்னா, எதுக்காக சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நம்ம ஒரு ஒரு பிழைப்புக்காக இப்ப நம்ம வந்து ஒரு கஷ்டத்துல இருக்கோம். அப்ப நமக்கு வந்து நம்ம வேற ஒரு ஊர்ல போய் நம்ம வந்து குடியேறி அங்க வந்து நம்ம பிழைப்பை பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்றோம். நமக்கும் அந்த ஊருக்குமே சம்மந்தம் இருக்காது. பட் நம்ம அங்க பிழைக்கிறதுக்காக நம்ம போறோம். போன இடத்துல அங்க இருக்கக்கூடிய அந்த ஊர் மக்கள் எல்லாம் வந்து நம்ம அங்க ஓரளவுக்கு நம்ம அங்க தேறிட்டோம்னா என்ன பண்ணுவோம், அங்க இருக்கக்கூடியவங்களை நம்ம ட்விஸ்ட் பண்ணி அவங்கள விரட்டி விட்டுட்டு அந்த இடத்த வந்து ஒரு ஆஹ் ஆக்கிரமிப்பு பண்ற மாதிரி. இது இந்த டிவியில இந்த பேப்பர்ல எல்லாம் படிச்சிருப்போம். அதாவது சர்வெண்ட் வந்து வேலைக்கு வந்தாங்க, ஆஹ் அதாவது யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாவம் பார்த்து யாரையாவது வேலைக்கு வச்சோம் அப்படின்னா அவங்க கொஞ்ச நாளையில என்ன பண்ணுவாங்க, அந்த வீட்டுல உள்ள அந்த சுச்சுவேஷன் எல்லாம் புரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அவங்களோட இதை வந்து மாத்திப்பாங்க. அதாவது அந்த வீட்டுக்காரங்களை வெளியே துரத்தி விட்டுட்டு அவங்க வீட்டுக்காரங்களா மாறிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இது பண்ணியிருப்போம். அதே மாதிரி நம்ம நட்பு வட்டங்களையும் சரி, சொந்தக்காரங்களையும் சரி, யாரையாவது நம்ம வந்து ஒரு அனுதாபம் பார்த்து ஒரு பாவம் பார்த்து நம்ம வந்து ஒன்றும் இல்லாதவங்க பாவம் கஷ்டப்படுறாங்க, இவங்களுக்கு ஏதாவது அடைக்கலம் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம வந்து அவங்க நம்ம வந்து அவங்க நிலைமைக்கு கொண்டு வந்துருவாங்க, நம்ம நிலைமைக்கு அவங்க வந்துருவாங்க. ஸோ இது வந்து எதேச்சையாக இப்போ வந்து நடக்கக்கூடிய ஒரு ஒரு இந்த சுச்சுவேஷன்ல இது நடக்க தான் செய்யுது, நடக்காம இல்லை. ஆனா அது மனிதங்களுடைய அந்த மனம் வந்து குரங்கு மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, அதனால அவர்களுடைய அந்த மனநிலை வந்து அவ்வப்போது மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம வந்து யாருக்காவது உதவி செய்யணும், ஆஹ் யாருக்காவது வந்து நம்ம பரிதாபம் பார்க்குறோம், ஏன்னா மனிதாபிமானம் அப்படிங்கிறது நம்மளுக்கே உண்டான ஒரு பண்பு இல்லையா? அப்போ அந்த உதவி செய்யணும்னு நினைக்கும் போது அந்த இடத்துல நம்ம வந்து கொஞ்சம் கூடுதலா கவனமா இருக்கணும். ஏன்னா இது செய்யும் போது அவங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும், பட் நமக்கு அதுல ஏதாவது இடைஞ்சல்கள் வந்து நமக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிருமா அப்படின்ற மாதிரி. ஏன்னா உப அதாவது என்ன சொல்றது, உதவி செஞ்சு நமக்கு உபத்திரம் ஆயிடக்கூடாது. ஸோ இந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா நம்ம இருக்கணும். ஆஹ் ஆனா ஹெல்ப் பண்ணலாம். ஸோ இதை வந்து கொஞ்சம் கவனிச்சு நம்ம பண்றது ரொம்ப நல்லது. இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வேற என்ன பண்றது. சரி, இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. இதே போன்ற அடுத்தடுத்த வீடியோக்கள், அதாவது அடுத்தடுத்த பதிவுகள் வந்து தொடர்ந்து நம்மளுடைய அந்த ALLISWELL சேனல்ல வந்துட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் வந்து நீங்க போய் பார்க்கலன்னா பாருங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எப்பவுமே இருக்கணும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.